கடந்த மாதம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் ஊரைச் சேர்ந்த மீனவர்கள் நம்முடைய இந்திய கடற்பகுதியின் எல்லைக்குள் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த இலங்கை கடற்படையினைச் சேர்ந்த வீரர்கள் நம்முடைய தமிழக மீனவர்களை சட்டத்துக்கு விரோதமாக கைது செய்து அவர்களது படகுகள், மீன்பிடி வலைகளை எல்லாம் சேதாரப்படுத்தி அவர்கள் பிடித்து வைத்திருந்த மீன்களை எல்லாம் கடலில் கொட்டி நம்முடைய மீனவர்களை அடித்து துன்பப்படுத்தி காயப்படுத்தி தர தரவென்று இழுத்துச் சென்று இலங்கை கடற்பகுதிக்குள் வைத்து கைது செய்தது போல ஒரு நாடகத்தை நடத்தி கைது செய்யப்பட்ட நம்முடைய தமிழக மீனவர்களை மிகவும் கேவலமாக மொட்டையடித்து ஏதோ அவர்கள் தேச விரோத குற்ற செயலில் ஈடுபட்டவர்களைப் போல அவர்களை பாவித்து மொட்டையடித்து இலங்கை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி ஒவ்வொரு மீனவருக்கும் 3.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்து இலங்கை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இலங்கை சிறையிலே பட்டினியோடும் மிகுந்த மன உளைச்சலும் அடைந்து அங்கே நம்முடைய மீனவர்கள் துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இழந்து வாடக்கூடிய அந்த மீனவ சமுதாய மக்களுடைய குடும்பங்கள் மிகவும் வறுமையில். நாங்கள் எல்லாம் அவர்கள் வீடுகளுக்கு சென்று பார்த்தோம். 3.5 கோடி ரூபாய் அபராதம் கட்டுவதற்கு அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் உடைந்த அலுமினிய பாத்திரங்களும் மண் சட்டிகளும் மிகப்பெரிய வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்கள் 3.5 கோடி ரூபாய் அபராதம் என்றால் என்ன செய்வார்கள்? ஆனால் இதனை மத்திய அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்று குஜராத்திலோ அல்லது பீகாரிலோ ஏதோ ஒரு மாநிலத்தில் மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் இந்திய மீனவர்களாகவும், அதே இது தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் ஏதோ தமிழக மீனவர்களாகவும் பாவித்து மத்திய அரசாங்கம் இதிலே மாற்றாந்தோய் மனப்போக்கோடு நடந்து கொள்வதாக நாங்கள் அறிகின்றோம். ஆகவே தமிழக மீனவர்களும் இந்திய மீனவர்கள்தான் என்பதை மத்திய அரசாங்கமும் நம்முடைய பாரத பிரதமர் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்களும் இதிலே உடனடியாக தலையிட்டு இலங்கை அரசாங்கத்தை கண்டித்து அங்கே துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தருவைக்குளம் மீனவர்கள் 22 பேரையும் அனைத்து வழக்குகளையும் ரத்து செய்து அவர்களை விடுதலை செய்து இங்கே தமிழகத்திற்கு கூட்டி வர வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே இன்று மனு அளிக்கின்றோம். எங்களுடைய தலைவர் சமத்துவ மக்கள் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அறிவுறுத்தலின்படி நாங்கள் இப்பொழுது மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கின்றோம். இங்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மனுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்ததாக இதனை வலியுறுத்தி, மத்திய அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு தூத்துக்குடியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தவிருக்கின்றோம் எங்களது கட்சியின் சார்பாக. ஆகவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இதனை உடனடியாக மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பரிந்துரை செய்து நம்முடைய மீனவர்கள் மீது எந்த விதமான வழக்குகளும் இன்றி அவர்களது படகுகள், அவர்களுடைய வலைகள் அனைத்தும் திரும்ப ஒப்படைக்கப்பட்டு பத்திரமாக இங்கு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தமிழக மக்களினுடைய நியாயமான கோரிக்கை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.